Very good morning students. நாம் இன்றைக்கி பார்க்கணும் தக்ஷமா கிளாஸ் 9 CBSE class Sparsh புக்கில் இருக்கக்கூடிய கிளாஸ் 9ல் இருக்கக்கூடிய லெசன் தான் இங்கே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கத்ய கண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கத்ய கண்ட் அப்படின்னா உரைநடை. இந்த அதில் வந்து கத்திக படன் அதில் வந்து யஷ்பால் அவர்கள் எழுதின துக்குகி அதிகார், துக்குக்கா அதிகார், துக்கத்தினுடைய அதிகாரம் அப்படிங்கிறதோட தான் அந்த இதுதான் பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? मनुष्यों की पोशाकों इन्हें विभिन्न श्रेणियों में बांटा देती हैं. மனிதர்களுடைய உடை அணியக்கூடிய அந்த உடை வந்துட்டு பல ஸ்ரேணிகள்ல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. பாட்டே இந்த பாட்டா தேத்தி हैं. प्रायः पोशाक ही समाज में मनुष्य की अधिकार और उसका दर्ज निश्चित करती हैं. அவன் ஒருவன் அணிந்திருக்கக்கூடிய உடையானது சமாஜ் சமுதாயத்தில் வந்துட்டு மனுஷனுக்கு அதிகாரம் மற்றும் அதனுடைய உஸ்கா தர்ஜ் அவனுடைய ஸ்டேட்டஸை வந்து நிச்சயித் பண்ணுது, நிச்சயம் செய்கிறது. यह हमारे लिए अनेक बंद दरवाजे खोल देती हैं. இது நமக்காக நிறைய கதவுகளை திறக்கிறது. परंतु कभी ऐसी भी परिस्थिति आ जाती हैं. ஆனாலும் எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் கி ஹம் ஜரா கொஞ்சம் அந்த நீச்சே ஜுக்குகர் அப்படியே தலை குனிஞ்சிட்டு, அதாவது தலை குனி சமாஜ் கி நிச்லி ஸ்ரேணியோ சமுதாயத்தினுடைய கீழே இருக்கக்கூடிய கீழ் வகுப்பினருக்கு அனுபூதி நல்ல ஒரு எண்ணம் வர வைக்கிறதுக்காக சம்ஜானா சாத்த சம்ஜ சம் சமஜ்னா சாத்தேன் என்ன செய்ய விரும்புகிறோம். ஸோ நாம் அணிஞ்சிருக்கக்கூடிய உடைகளை பற்றி அவர் சொல்கிறாரு. உஸ் சமய யஹ் போஷாக் ஹி, அந்த சமயத்தில் வந்துட்டு இந்த போஷாக்கு தான் வந்துட்டு பந்தன் ஓர் அந்த அடிச்சன். பந்தன் அப்படின்னா பிணைப்பு, அடிச்சன் அப்படின்னா பிரிவு, பிரிவுகளை உண்டு பண்ணுது. பஞ்சாத்தி ஹே உண்டு பண்ணுது. ஜேசே வாயு கி லஹரே, எப்படி வந்துட்டு இது காற்று, சரி வாயு, ஆமாம் ஆமாம், காற்றினுடைய அலைகள் வந்துட்டு கட்டி ஹுயி பதங்கி, அதாவது துண்டப்பட்ட வந்துட்டு கட் பண்ணப்பட்ட அந்த காற்றை வந்து சஹசா பூமி பர் நஹி கிர் ஜானே தேத்தி. எப்படி வந்து ஒரு பட்டம் வந்து கட்டாச்சுன்னா நேராக பூமியில் வந்து விழுறதில்ல, கொஞ்சம் காற்று அப்படியே அலையாடி கொண்டு வருது, அதே மாதிரி தான் அப்படி சொல்லி சொல்கிறாரு. உசி தர காஸ் பரிஸ்திதியும் அது கஷ்டமான சூழ்நிலையிலையும் கூட ஹமாரி பேஷா ஹமே ஜுக் சக்னே சே ரோக் சத்தே ஹே. நம்மளுடைய உடையை வந்துட்டு ஏழைகளை வந்து அதை ஜுக் சக்னே அப்படின்னா என்ன, நம்மளை ஏழைகள் பரிதபிக்கக்கூடியதை தடுத்துருது. ரோக் சக்தி ஹே. बाजार में फुटपाथ पर कुछ खरबूज डलिया में और कुछ ज़मीन पर बिक्री के लिए रखे जान पड़ते थे. கடைத்தெருவில் வந்துட்டு ஃபுட்பாத்தில் வந்துட்டு கர்பூஸ் முலாம் பழங்களை வந்துட்டு கொஞ்சம் கூடைகளையும் கொஞ்சம் தரையிலையும் விற்று கொண்டிருந்த ஒருத்தங்களை பார்த்தேன். கர்பூசே கி சமீப் ஏக் அதே உம்ர் கி ஔரத் பேட்டே ரோ ரஹி தி. அவ அதை கர்பூசே அந்த அந்த முலாம்பழங்கள் பக்கமாக வந்துட்டு ஒரு நடுத்தர வயதினுடைய வந்துட்டு ஒரு பெண்மணி வந்து உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தாங்க. கர்பூசே பிக்ரி கேலியே தே அதை முலாம்பழங்களை விற்று கொண்டு இருந்தார்கள். பரந்து உன்னை கரீத்னே கிளியே கோயி கேசே ஆகே படுத்தா. அது வந்து அது கோயி யாருமே வந்துட்டு முன்னாடி அது யாருமே ஆகே படுத்தா, யாருமே முலாம்பழங்களை வாங்க வரல. கர்பூசோं को बेचने वाली तो कपड़े से मुंह छिपाए. அதை முலாம்பழங்களை விற்பனை செய்பவர்கள் வந்துட்டு கப்படே சே தன்னுடைய துணியால் மூ சிப்பாயே முகத்தை மூடிக்கொண்டு சிர்க குட்னோ பர் ரக்கே ஃபஃபக் ஃபஃபக் ரோ ரஹித்தே தேம்பி தேம்பி அழுந்துக்கிட்டு இருந்தாங்க. படோஸ் கி துக்கானோ கோ தக்தோ, தக்துனா அந்த பல துக்கானம் அந்த அதாவது கடைகளில் இருக்கக்கூடிய அந்த பலகைகள் பர் பேட்டே உட்கார்ந்துருக்க யா பாசார் மே கடை லோக் அதாவது கடை தெருவில் நிற்கக்கூடிய ஆட்கள் கிருணா வெறுப்போட கிருணாசே உசி ஸ்திரீ கோ சம்பந்த் பாத் கர் ரஹே தே. அந்த பெண் சம்பந்தமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. உஸ் ஸ்திரீ கா ரோனா தேக்கர் மண் மே ஏக் வியதாசி உட்டி. அந்த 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 பெண்மணியை பார்க்குறக்கும்போது மனசில் வந்துட்டு ஒரு இது உருவாச்சு. என்னதுன்னா பார் உன் உஸ்கே ரோனே கா காரன், அவன் அந்த அழக்கூடிய அந்த காரணம் ஜானே கா உபாய் கியா தா, அதை அறிந்துக்கக்கூடிய உபாயம் என்ன. ஃபுட்பாத் பர் உஸ்கே சமீப் பேட்டே சக்னே மே, ஃபுட்பாத் பர் ஃபுட்பாத்தில் இருக்கக்கூடிய உஸ்கே சமீப் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய பேட்டே உட்கார்ந்து இருக்கக்கூடிய சக்னே மே மேரி போஷாக்கி என்னுடைய உடைகளை வியவதான் பன் கடி ஹோ கை.
அவங்களும் அப்படியே பார்த்து அப்படியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏக் ஆத்மி நே கிருணா சே ஏக் தரஃப் துக்தே ஹுயே கஹா. ஒரு மனுஷன் வந்துட்டு வெறுப்போட ஒரு ஏக் தரஃப் துக்தே அப்படியே துப்பிட்டு சொன்னாராமா, கியா ஜுமானா ஹே, என்ன ஒரு வெக்கங்கெட்ட செயல். ஜவான் லடுக்கே கோ மேரே பூரா தின் நஹி பீத்தா. ஜவான் லடுக்கே இளைஞராக இருக்கக்கூடிய மகன் வந்துட்டு மரே பூரா செத்து போய் பூரா தின் ஒரு நாள் கூட நஹி பீத்தா கடக்கல. और यह बहया, यह பஹயானா இந்த வெக்கங்கெட்டவ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். துக்கான் லகா கே பேட்டி ஹே, துக்கான் லகா கடை போட்டிருக்கா. தூசரே சாப் அப்னி தூசரே சா ரெண்டாவது மனுஷன் அப்னி தாடி குச்சாத்தே தன்னுடைய தாடியை சொரிஞ்சுக்கிட்டே சொன்னாராமா. और जैसी जैसी नियत होती है அந்த अल्लाह भी वैसी ही பர்கத் தேத்தா ஹை. ஓகே, அவங்கவுங்க அவங்கவுங்க செயலுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க அண்ட் அல்லாஹ் வந்துட்டு என்ன பண்ணுவார், இது கொடுப்பாரு, பிளெஸ்ஸிங் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாராமா. सामने का फुटपाथ पर खड़े एक आदमी ने दियासाही की तीली से कान गुजाते हर हुए कहा. சாம்னே கே ஃபுட்பாத், பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஃபுட்பாத், ஃபுட்பாத்னா அந்த நடைமேடையில் வந்துட்டு பர் கடை நிற்கக்கூடிய ஒரு மனுஷன் தியாஸ்லாயி, தியாஸ்லாயின்னா மேட்ச் பாக்ஸு கி தீலி, அந்த மேட்ச் பாக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு வெத்திப்பெட்டியில் இருக்கக்கூடிய ஒரு குச்சியை எடுத்துட்டு கான் குஜாத்து, அதாவது கான்னா வந்துட்டு செவியை அப்படியே குடஞ்சிட்டு சொன்னாராமா, அரே இன் லோகம் கோ கியா ஹே, இந்த மனுஷங்களுக்கு என்ன என்ன कमीने लोग रोटी के टुकड़े पर जान देते हैं. இந்த அதாவது ரொம்ப கேவலமாக பேசுகிறாரு. அதாவது ஒரு ரொட்டி துண்டுக்காக என்ன வேணால் பண்ண, உயிரை கூட கொடுப்பாங்க. இன்கேலியே பேட்டா பேட்டிங், இவங்களுக்கு பையன் பொண்ணு, ஓகே, கமஸ் லுஹாயி, புருஷன் பொண்டாட்டி, ஓகே, தர்ம ஈமான், தர்மனா மதம், ஈமான்னா விசுவாசம், இவங்களுக்கெல்லாம் சப் ரோட்டி கட்டுக்கூடாக எல்லாம் ரொட்டி துண்டு தான். அதாவது ரொட்டி துண்டுக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கீழ்த்தரமாக பேசுகிறாரு. பர்ச்சன் கி துக்கான், பர்ச்சன் கி துக்கான்னா என்னது, மளிகை கடை. பர் பேட்டே லாலாஜி நே கஹா, லாலாஜி என்ன சொன்னார், அரே பாய் உன்கே லியே மரே லியே का कोई मतलब ना हो मरे पर दूसरे का धर्म ईमान का तो ख्याल करना चाहिए. சரி, அவர் என்ன சொல்கிறாரு, அந்த ஓகே அவங்களுக்கு ஒரு வேளை விசுவாசம் இல்லாமல் இருக்கலாம், மற்றவங்களுக்கு விசுவாசம் இருக்குல்ல, அதை அவங்க வந்துட்டு கயால் அதையாவது கவனிச்சுக்கணும், அவங்க பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஜவான் பேட்டைக்கே மரணேக்கே தேரா தின், அதாவது அது மரணம் ஜவான் பேட்டை மரணப்பட்டதுக்கப்புறம் 13வது நாள் சூத்தக் ஹோத்தா ஹே, அதாவது தீட்டு இருக்கும். ஒரு மகா யஹான் சடக் பர் பாசார் மே, இந்த சடக்குனா ரோட்டு மேலே கடை தெருவில் வந்துட்டு இந்த ஆக்கர் கர்பூசே பேச்னே பேட் கை ஹேன். கர்பூசே அதாவது முலாம்பழங்களை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஹசார் ஆத்மி ஆத்தே ஜாத்தே ஹேன், ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. போய் கியா ஜான்தே ஹேன், யாருக்கு என்ன தெரிய போகிறது? கி இஸ்கே கர்மே சூத்தக் ஹேன், இவங்க வீட்டில் தீட்டு இருக்குன்னு யாருக்கு தெரிய போகுது? कोई इसके खरबूजे खा ले तो उसको ईमान धर्म कैसी रहेगा कि இந்த कोई इसके கர்பூசே கால், ஆமாம், யாராவது இவங்களுடைய கர்பூசே முலாம்பழங்களை சாப்பிட்டோம் அப்படின்னா உஸ்கா ஈமான், அவர்களுடைய விசுவாசம், அவங்களுடைய தர்மம் எப்படி இருக்கும்? அந்த கியா அந்தேரே ஹே, என்ன ஒரு இருட்டு, அதாவது என்ன ஒரு மூடத்தனமான மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு.